எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். சமீபத்தில் budget அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வணக்கத்திற்குரிய மாண்புமிகு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். இப்போ நான் பட்ஜெட்டை பற்றி பேச போகிறேன்னு நினச்சிடாதீங்க. அதுக்கான பொருளாதாரத்துறை வல்லுநர்கள் நிறைய இருக்காங்க, நிறைய விவாத மேடைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எதுக்காக நான் இதை பேசுகிறேன் அப்படின்னா, அவர்கள் மட்டும் இல்லை, அவர்களுக்கு முன்பிருந்த நிதியமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் திருக்குறளையோ புறநானூற்றையோ சங்க இலக்கியங்களையோ மேற்கோளாக காட்டாமல் அவர்கள் அந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய மாட்டார்கள். சென்ற முறை நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் புறநானூற்றிலிருந்து ஒரு பாடலை எடுத்து சொன்னார். இந்த முறை அவர் சொன்ன அந்த திருக்குறள் மிக அற்புதமான ஒரு திருக்குறள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்று இயல்களை கொண்டது. இதில் அறத்துப்பால் 38 அதிகாரங்களையும், பொருட்பால் 70 அதிகாரங்களையும், காமத்துப்பால் 25 அதிகாரங்களையும் கொண்டதாக வகுக்கப்பட்டிருக்கிறது. இதில் 133 அதிகாரங்களில் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் எடுத்து சொன்ன அந்த திருக்குறள் எந்த அதிகாரத்தில் எந்த குறளாக வருகிறது என்று பார்த்தால், 39வது அதிகாரமாகிய இறைமாட்சியில் 5வது திருக்குறளை எடுத்து சொன்னார்கள். அந்த திருக்குறள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் முதல் திருக்குறள்லேயே எப்படி ஒரு அரசனுடைய பெருமை இருக்குது அப்படின்னா, அவனுக்கு வந்து படை, குடி, கூழ், அமைச்சின், நட்பு, அரண், ஆறு, உடையான் அரசருள் ஏறு அப்படின்னு ஒரு அரசனாக இருந்தால் அவனுக்கு 6 அங்கங்கள். முதல்ல எடுத்தோடனே படை, பாதுகாப்புக்கான படை வேணுங்கிற விஷயத்தை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறார் இந்த அதிகாரத்தில். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இதுதான் அந்த திருக்குறள், 5வது குறள். ஒரு நாட்டில் ஒரு அரசன் அரசை நிர்வகிக்கும் போது, அதாவது நிர்வாகம் செய்யும் போது செய்ய வேண்டியதெல்லாம் என்ன என்றால், முதல்ல இயற்றலும், அதாவது பொருள்களை உற்பத்தி செய்வதற்கான ஒரு செயல்பாட்டை செய்ய வேண்டும். பிறகு ஈட்டல், ஈட்டல்னா பொருளை ஈட்டுதல், அதன் மூலமாக பொருளை நாம் என்ன செய்ய வேண்டும், உண்டாக்க வேண்டும். ரெண்டாவது. மூணாவது என்னென்னா, அந்த ஈட்டிய பொருளை பாதுகாப்பதற்கான தன்மை வேண்டும் நம்மகிட்ட.
இயற்றலும் ஈட்டலும் காத்தல், இந்த காத்தல்ங்கிற வார்த்தையை போடுறார் பாருங்க. காத்தலும் காத்த வகுத்தலும். அதுக்கு பிறகு சொல்கிற வார்த்தை தான் மிக அற்புதமானது. என்னென்னா, இப்போ பொருள் வருவதற்கான வழி, பொருளை உற்பத்தி செய்தல், பொருள் வருவதற்கான வழி, பொருளை தேடிய பிறகு அதை காத்தல், காத்த பொருளை எந்தெந்த வகையில் செலவு செய்யலாம், என்னென்ன திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கலாம் என்று முடிவு செய்கின்ற தன்மையுடைய அரசனே மிக சிறப்பாக போற்றப்படுகிறான். அந்த அரசே சிறந்த அரசாக கருதப்படுகிறது. இப்போ ஒரு கேள்வி கூட கேட்போம், உற்பத்தியே இல்லாத நாடாக இருக்குது, அந்த நாட்டில் எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தங்கள் நாட்டினுடைய அந்த என்ன வளம் இருக்குதோ அந்த வளத்தை வைத்துக்கொண்டு சுற்றுலா மையமாக மாற்றிக்கூட உலகத்திலேயே அதிகமாக சம்பாதிக்கின்ற நாடாக மாற்றி காட்டுகிறார்கள். சில நாட்டில் நம்ம இந்த உலகத்தில் பார்க்குறோம். அப்போ என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு ஒரு வரியை நம்ம விவசாய படத்தில் கேட்பது போல் இங்கு எல்லா வளங்களும் இருக்கின்றன. இந்த வளங்களின் மூலமாக பொருள்களை உற்பத்தி செய்து பொருளை ஈட்டி, ஈட்டிய பொருளை காத்து, காத்த பொருளை சரியான முறையில் திட்டமிட்டு வகுத்து, இது வேளாண்மைக்கு இவ்வளவு, வேலைவாய்ப்புக்கு இவ்வளவு என்று அதை சரி செய்து அதன் மூலமாக திட்டமிடுவோமேயானால் அந்த அரசு மிகச்சிறந்த அரசாக இருக்கும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்பது சிறப்பு. அதை காட்டிலும் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த திருக்குறளை எடுத்து அங்கே பாராளுமன்றத்தில் அவர்கள் தமிழில் சொல்லுகின்ற போது நமக்கெல்லாம் பெரும் பெருமையாக இருக்கிறது. வெறும் பெருமையோடு மட்டுமில்லை, இத்தகைய பெருமையுடையது நம்முடைய நாடு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிதிநிலை அறிக்கை குறித்தும் budget குறித்தும் பல்வேறு அறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அவற்றையெல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள். நமக்குரிய பகுதி திருக்குறள் ஆதலால் அதற்குரிய விளக்கத்தை நாம் பார்த்தோம். தொடரட்டும் இந்த தமிழ் பணி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.